ganemulla sanjeewa படுகொலையாளிகளின் அடுத்த திடுக்கிடும் CCTV காட்சிகள். திருமண நிகழ்வுக்கு செல்வதாக கோட்டலில் தங்கியதாக வாக்குமூலம். கொழும்பில் பலரின் உயிரை பறிக்கவிருந்த T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிப்பு. பேரதிர்ச்சி அடைந்த காவல்துறை. வெளிவரும் பல திகில் தகவல்கள். பன்றிக்கு வைத்த சூடு, சிறுமியின் உயிரை பறித்த பரிதாபம். 12 துப்பாக்கிகளோடு சந்தேக நபர் கைது. தென் இலங்கையில் கடும் பரபரப்பு. ganemulla sanjeewa கொலையின் திட்டமிடலில் அடுத்த பரபரப்பு தகவல். சஞ்சீவவை சுற்றியிருந்த அத்தனை காவல்துறை அதிகாரிகளின் தொலைபேசிகளையும் பறித்த CID. வெளிவரும் பல ரகசியங்கள். படையினருக்கு ஜனாதிபதி anura விசேட உத்தரவு. கடும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வருகின்றது ஸ்ரீலங்கா. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் இலவசமாய் வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் இப்போது anura அரசாங்கத்தில் 14 லட்சம். அனுரவை கருக்கும் அரசியல்வாதி. சிறையில் என்னை மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தினார்கள். எனக்கு வீட்டு சாப்பாட்டை கூட தரவிடவில்லை. அழும் ஞானசார தேரர். anura அரசாங்கத்தின் மீது கடும் கோபம். ராஜபக்ஷக்களை பலிக்கடாவாக்கும் anura அரசு. நாமல் MP ஆவேசம். மேலும் வலுவாகும் மஹிந்த anura பனிப்போர். மில்லியன் கணக்கில் இழப்பீடு பெற்றுள்ள ஞானபதி சபையில் போட்டுடைத்தார் அமைச்சர். ஜனாதிபதி எப்படி வரும் 1.8 மில்லியன் ரூபாய் செலவில் 3 நாடுகளுக்கு பயணம் செய்தார். அவர் புட்போட்டிலா பயணம் செய்தார்? கேள்விகளால் துளைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு. மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர செய்தி. பாதாள உலக குழுவின் தலைவரான சஞ்சீவகுமார சமரரத்ன எனப்படும் ganemulla சஞ்சீவவின் கொலைக்காக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு துப்பாக்கியை வழங்கிய பெண் கொலைக்கு முந்தைய நாள் கடுவெலவில் உள்ள வெளிவிட்ட ஹோட்டலில் தங்குவதற்காக வந்தமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இது அங்கிருந்த CCTV கேமராவில் பதிவாகியுள்ளது. கொலை நடைபெறுவதற்கு முந்தைய நாள் மாலை அவர்கள் காரில் ஹோட்டலுக்கு வந்ததாகவும் தாம் வெளிநாட்டில் இருந்து வந்ததாகவும் மறுநாள் மகரகம பகுதியில் நடைபெறும் திருமண விழாவில் கலந்து கொள்ள திட்டமிட்டுள்ளதாகவும் ஹோட்டல் நிர்வாகத்திடம் கூறியதாக காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன்பாக வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாகவும் சஞ்சீவவை சுடுவதற்கு பயன்படுத்திய துப்பாக்கி அடங்கிய குற்றவியல் நடைமுறை சட்ட குறித்த புத்தகம் அந்த பையில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்படுவதாக ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். துப்பாக்கிச்சூடு நடத்திய நபர் கருப்பு கோட் மற்றும் கருப்பு ஜீன்ஸ் அணிந்த நிலையில் மறுநாள் திருமண விருந்தில் கலந்து கொள்ள ஹோட்டலுக்கு வந்திருந்தார். அதே நேரத்தில் தற்போது கருப்பு புடவை ஜாக்கெட் அணிந்திருந்த காணாமல் போன சந்தேக நபரான பெண் கம்பகா மல்வத்து கிரிபிட்டியாவில் உள்ள ஒரு வாகன வாடகை இடத்திலிருந்து ஹோட்டலுக்கு முன்னால் வந்து சொகுசு காரில் அளித்கம நீதிமன்ற வளாகத்துக்கு சென்று தனது இலக்கை அடைந்ததாகவும் மூத்த காவல்துறை அதிகாரி தெரிவித்தார். அதே இரவில் மற்றொரு காரில் வந்த ஒருவர் ஹோட்டல் முன்பாக வந்து அந்த பெண்ணிடம் ஒரு பையை கொடுத்ததாக சந்தேகிக்கப்படுவதாகவும் மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்தார்.
கம்பகாவில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த T56 ரக துப்பாக்கி ஒன்று கண்டெடுக்கப்பட்டுள்ளது. குறித்த துப்பாக்கி கம்பகா மாஹின பொதுமயானத்தில் மறைத்து வைக்கப்பட்டுள்ளது. மேல்மாகாண வடக்கு குற்ற விசாரணை பிரிவினருக்கு கிடைத்த ரகசிய தகவல் ஒன்றுக்கு அமைவாக மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பின் போதே குறித்த துப்பாக்கி கைப்பற்றப்பட்டது. T56 ரக துப்பாக்கி மேலதிகமாக 22 துப்பாக்கி ரவைகளும் இதன்போது கண்டுபிடிக்கப்பட்டன. மேலும் அண்மையில் கண்டி கசலக 7 எல பகுதியில் பல பாடசாலை மாணவர்களின் உடைமையில் இருந்து பயன்படுத்தப்படாத பல துப்பாக்கி ரவைகள் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. குளியாப்பட்டி கெட்டிப்புல பகுதியில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட சிறுமியின் மரணம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கெட்டிப்புல போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மகுலகம பகுதியில் பன்றிகளை வேட்டையாடும் போது கவனக்குறைவாக துப்பாக்கி சுடப்பட்டதன் விளைவாக சிறுமி இறந்ததாக போலீசார் தெரிவித்தார். துப்பாக்கிச் சூட்டில் சிறுமியின் பாட்டி காயமுற்று மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் நடத்தப்பட்ட விசாரணையின்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகுலகம பகுதியைச் சேர்ந்த 48 வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை அவரிடமிருந்து 12 துப்பாக்கிகளையும் அதே நேரம் 12 துப்பாக்கிக்கான 2025ஆம் ஆண்டு உரிமம் மற்றும் 2 வெற்று வெடிமருந்து குவளை போன்றவற்றை போலீசார் மீட்டுள்ளனர். கெட்டிபொல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். ganemulla sanjeewa கொலையில் திட்டமிடலில் இலங்கையில் வசிக்கும் மற்றொரு நபர் செயற்பட்டிருக்கலாம் என இலங்கை போலீசை கோடிட்டு காட்டி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டத்தரணி போல வேடமணிந்து நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைந்த பெண்ணையும் இந்த நபரை வழிநடத்தியிருக்கலாம் என புலனாய்வாளர்கள் சந்தேகிக்கின்றனர். படுகொலை நடைபெற்ற போது நீதிமன்ற வளாகத்தில் இருந்து அடையாளம் காணப்பட்ட சிறப்பு படை அதிகாரிகள், போலீஸ் அதிகாரிகள் மற்றும் சிறைச்சாலை அதிகாரிகளின் மொத்தம் 13 கைபேசிகள் விசாரணை குழுக்களால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இந்த தொலைபேசிகள் தற்போது மேலதிக விசாரணைக்கு ஆய்வு செய்யப்படுகின்றன. இந்நிலையில் கடந்த மாதம் 19ஆம் தேதி ganemulla sanjeewa நீதிமன்றத்தில் முன்னிலையானமை குறித்து விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே துப்பாக்கிச் சூட்டுக்கு பிறகு தப்பிச் சென்ற சந்தேக நபர் பயன்படுத்திய வேன் மேலதிக விசாரணைக்காக அரசு ஆய்வாளரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. இதன்போது வேனின் இயந்திர எண், சேசிஸ் எண் மற்றும் உரிமத்தகடுகள் போலியானவை என்பது கண்டறியப்பட்டுள்ளது. வேனின் உரிமையாளர் என்று நம்பப்படும் ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். வேனை அவருக்கு வழங்கியவர் மற்றொரு போலீஸ் அதிகாரி என்பது விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த அதிகாரி தற்போது துபாயில் ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றப்பிரமுகரின் பாதுகாப்பில் உள்ளார். இதேவேளை ganemulla சஞ்சீவவின் கொலைக்கு உதவியதாக குற்றம் சாட்டப்பட்ட முக்கிய பெண் சந்தேக நபரின் தாயார் மற்றும் தம்பி ஆகியோர் மார்ச் 7ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். அவர்களின் முந்தைய தடுப்பு காவல் உத்தரவு காலாவதியானதை தொடர்ந்து அவர்கள் நேற்று கொழும்பு மேலதிக நீதிவான் பசன் அமரசேகர முன்னிலையில் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த சந்தேக நபர்கள் சம்பவம் தொடர்பில் அறிந்திருந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளது.
நாட்டு மக்களிடையே அமைதியை பேணுவதற்கான தேவையை கருத்தில் கொண்டு ஆயுதம் தாங்கிய படையினருக்கு இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க விசேட உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளார். ஜனாதிபதியால் பிறப்பிக்கப்பட்ட இந்த உத்தரவை சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன இன்று சபைக்கு அறிவித்தார். அதன்படி இன்று காலை 9:30 மணியளவில் நாடாளுமன்ற அமர்வு ஆரம்பமானதை தொடர்ந்து சபாநாயகர் இந்த உத்தரவை சபைக்கு அறிவித்தார். மேலும் பொது பாதுகாப்பு கட்டளை சட்டத்தின் அத்தியாயம் 40 12வது பிரிவின் மூலம் தனக்கு வழங்கப்பட்ட அதிகாரங்களின் அடிப்படையில் ஜனாதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். மஹிந்த ராஜபக்சவின் ஆட்சி காலத்தில் அரச ஊழியர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் இன்று இந்த அரசாங்கத்தின் கீழ் 14 லட்சம் ரூபாவாக விலை நிர்ணயம் செய்யப்பட்டதாக முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் திலும் அமுனுகம தெரிவித்தார். ஆனால் தற்போதைய அரசாங்கம் 12 லட்சத்துக்கு விட்ஸ்கார் தருவதாக கூறி வாக்கு சேகரித்ததாகவும் அவர் தெரிவித்தார். திசை காட்டிக்கு வாக்களித்த யாரையும் கண்டுபிடிக்க முடியவில்லை என்றும் நாம் கடைசியாக வாக்களித்ததுதானே என்றும் நினைக்கின்றார்கள். பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொதுபல சேனா அமைப்பின் பொதுச் செயலாளர் கலகொடத்தை ஞானசார தேரர் சிறை தண்டனை அனுபவித்த போது தாம் மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தப்பட்டதாக கூறினார். இஸ்லாத்தை அவதூறு செய்த வழக்கில் 9 மாத கால சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரர் இந்த வாரம் கொழும்பு உயர் நீதிமன்றத்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டார். ஊடகங்களிடம் பேசிய அவர் தன்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதால் தினமும் வீட்டில் தயாரிக்கப்பட்ட உணவை மருத்துவர்கள் பரிந்துரைத்த போதிலும் சிறை அதிகாரிகள் தன்னுடைய கோரிக்கையை நிராகரித்ததாக குற்றம் சாட்டியுள்ளார். இது அரசாங்கத்தின் முடிவா அல்லது சிறை அதிகாரிகளின் தன்னிச்சையான செயலா என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். சிறைச்சாலை மருத்துவமனையில் உள்ள கைதிகள் நியாயமற்ற முறையில் நடத்தப்பட்டதாகவும் ஜூடி ஜூபர்கள் உள்ளிட்ட செல்வாக்கு மிக்க நபர்களின் அழுத்தம் காரணமாக மருத்துவ தேவைகள் புறக்கணிக்கப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டார். தன்னையும் துமிந்த சில்வாவையும் போன்ற உயர்மட்ட கைதிகளுக்கு ஆதரவாக குற்றம் சாட்டப்படுபவர்கள் சிறை அதிகாரிகள் அஞ்சுவதாக குறிப்பிட்டார். இந்த கைதிகள் குணமடைய உதவுவதற்காக குறைந்தபட்சம் பால் பவுடர் வழங்கப்பட வேண்டும் என்பதே என்னுடைய வேண்டுகோளாக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். இப்போது தானும் இல்லாத நிலையில் மீதமுள்ள கைதிகளுக்கும் சிறந்த சிகிச்சை கிடைக்க வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டார். யாரோ ஒருவர் செய்த திருட்டுக்களை ராஜபக்சர்கள் மீது சுமத்தி ராஜபக்சர்கள் சிறைக்குச் செல்வதும் சம்பந்தப்பட்டவர்கள் விடுதலையாவதும் வழக்கமாகிவிட்டதாக பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு புதிய விமானங்களை மாற்றும் போது நடந்ததாக கூறப்படும் நிதி பரிவர்த்தனை தொடர்பில் வாக்குமூலம் பதிவு வழங்குவதற்காக நேற்று தினம் குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அவர் வருகை தந்தார். குற்றப்புலனாய்வு திணைக்கள விசாரணைக்கு செல்ல முன்னர் அவர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது இவ்வாறு தெரிவித்தார். அரகலய போராட்டத்தில் சேதமடைந்த வீடுகளுக்கு இழப்பீடு பெற்ற மற்றொரு குழுவின் பெயர்களையும் இழப்பீட்டுத் தொகையினையும் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் டாக்டர் நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்டார். நேற்றைய நாடாளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு அவர் இந்த விவரங்களை வெளியிட்டார். இதன்படி 246 இசுருபுர நிதாஹஸ் மாவத்தை அனுராதபுர தேவாலயம் WM Gnanavathi என்ற பெண்ணுக்கு 28 மில்லியன் ரூபாய் இழப்பீடு வழங்கப்பட்டதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
அத்துடன் கெஸ்பேவ மேயர் லக்ஷ்மண் பெரேராவுக்கு இழப்பீடாக 696 மில்லியன் ரூபாய் கிடைத்துள்ளதாக அமைச்சர் தெரிவித்தார். இதேவேளை மொரட்டுவ மேயர் சமன்லால் பெர்னாண்டோவுக்கு 73.044 மில்லியன் ரூபாய் மற்றும் அவரின் மகன் ரமேஷ் ஆனக பெர்னாண்டோ 1.88 மில்லியன் ரூபாய் இழப்பீடாக பெற்றதாக அமைச்சர் கூறினார். பாராளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் வெளிநாட்டு பயணச் செலவுகள் தொடர்பில் புள்ளிவிவரங்கள் நம்பக்கூடியதாக இல்லை என தாம் சவால் விடுப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் திலித் ஜெயவீர கூறியுள்ளார். ஜனாதிபதியின் பயணச் செலவுகள் மிக குறைவாக உள்ளது என வகையில் நாடாளுமன்றத்தில் வெளியிடப்பட்ட புள்ளி விவரங்களுக்கு பதிலளித்த திலித் ஜெயவீர, ஜனாதிபதி வரும் 1.8 மில்லியன் ரூபாயில் 3 நாடுகளுக்கு எப்படி விஜயம் செய்ய முடிந்தது என்றும் கேள்வி எழுப்பினார். வெளிநாட்டு பயணச் செலவுகள் குறைக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் கூறுகிறார். இவ்வளவு குறைந்த தொகையில் 3 நாடுகளுக்கு அவர் எப்படி பயணம் செய்தார் என்று எனக்கு தெரியவில்லை. அவர் ஃபுட்போர்ட்டில், அதாவது மிதிபலகையில் பயணம் செய்தாரா என்றும் அவர் கேள்வி எழுப்பினார். வடக்கு, வடமத்திய, கிழக்கு, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் மாத்தளை மற்றும் நுவரெலியா மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பகுதிகளில் மாலை அல்லது இரவில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. ஊவா மாகாணம் மற்றும் மட்டக்களப்பு, அம்பாறை, மாத்தளை, நுவரெலியா, பொலனறுவை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டர் வரையில் மழை பெய்யக்கூடும். மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களின் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிக மழைவீழ்ச்சி பதிவாகக்கூடும் என அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ganemulla sanjeewa படுகொலையாளிகளின் அடுத்த திடுக்கிடும் CCTV காட்சிகள். திருமண நிகழ்வுக்கு செல்வதாக கோட்டலில் தங்கியதாக வாக்குமூலம். கொழும்பில் பலரின் உயிரை பறிக்கவிருந்த T56 ரக துப்பாக்கி கண்டுபிடிப்பு. பேரதிர்ச்சி அடைந்த காவல்துறை. வெளிவரும் பல திகில் தகவல்கள். பன்றிக்கு வைத்த சூடு சிறுமியின் உயிரை பறித்த பரிதாபம். 12 துப்பாக்கிகளோடு சந்தேக நபர் கைது. தென் இலங்கையில் கடும் பரபரப்பு. ganemulla sanjeewa கொலையின் திட்டமிடலில் அடுத்த பரபரப்பு தகவல். சஞ்சீவவை சுற்றியிருந்த அத்தனை காவல்துறை அதிகாரிகளின் தொலைபேசிகளையும் பறித்த CID. வெளிவரும் பல ரகசியங்கள். படையினருக்கு ஜனாதிபதி anura விசேட உத்தரவு. கடும் பாதுகாப்பு வளையத்துக்குள் வருகின்றது ஸ்ரீலங்கா. மஹிந்த ராஜபக்ஷ ஆட்சி காலத்தில் இலவசமாய் வழங்கப்பட்ட மோட்டார் சைக்கிள் இப்போது anura அரசாங்கத்தில் 14 லட்சம். அனுரவை கருக்கும் அரசியல்வாதி. சிறையில் என்னை மனிதாபிமானமற்ற முறையில் நடத்தினார்கள். எனக்கு வீட்டு சாப்பாட்டை கூட தரவிடவில்லை. அழும் ஞானசார தேரர். anura அரசாங்கத்தின் மீது கடும் கோபம்.
ராஜபக்ஷக்களை பலிக்கடாவாக்கும் anura அரசு, நாமல் எம்பி ஆவேசம். மேலும் வலுவாகும் மகிந்த anura பனிப்போர். மில்லியன் கணக்கில் இழப்பீடு பெற்றுள்ள ஞானவதி சபையில் போட்டுடைத்தார் அமைச்சர். ஜனாதிபதி எப்படி வரும் 1.8 மில்லியன் ரூபாய் செலவில் 3 நாடுகளுக்கு பயணம் செய்தார். அவர் புட்போட்டிலா பயணம் செய்தார்? கேள்விகளால் துளைக்கும் பாராளுமன்ற உறுப்பினர். யாழ் உள்ளிட்ட பல பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழைக்கு வாய்ப்பு, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள அவசர செய்தி.